நீங்கள் சார், நான் நடந்த உண்மை சொல்கிறேன். அண்மையில் நான் மலேசியாவுக்கு போயிருந்தேன். திருக்குறளும் அறமும்னு நான் அரை மணி நேரம் பேசினேன். திராவிட பேராசிரியர் ஒருத்தர் வந்தார். அவர் திருக்குறளும் வாழ்க்கையும்னு பேசினார். ஐம்பது நிமிஷம் பேசியிருப்பார். எப்படி பேசினார் தெரியுமா? திருக்குறள் அல்ல அல்ல அமுதசுரபி, திருக்குறளில் அறம் பொருள் இன்பம் இருக்கிறது. திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். திருக்குறள் ஒவ்வொருவனும் படிக்க வேண்டும். கடைசி வரைக்கும் ஒரு குறள் கூட சொல்லாம பாவி முடிச்சுட்டான். அன்னைக்கு ஒரு நீதியரசர் சொன்ன மாதிரி திராவிடத்துக்குன்னு தனி குறள் இருக்கும்ல, அந்த குறள்ல அந்த குறள்ல. அப்புறம் நான் சொன்னேன், மோடிஜியை பாருங்க, ஐநா சபைக்கு பேச போறாரு. எப்படி தெரியுமா ஆரம்பிக்கிறாரு? தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. கிணத்துல தோண்ட தோண்ட தண்ணி வர்ற மாதிரி படிக்க படிக்க அறிவு வரும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. உலகத்துல திருக்குறள் சொல்ல வேண்டிய நீங்க திருக்குறள் சொல்லல, உலகமுள்ளா சுத்துற எங்க மோடிஜி திருக்குறள் இல்லாம மேடைய சொல்றதில்லை. எங்கே போகிறோம்னு நீங்க யோசிங்க. இப்ப நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த கும்பகோணத்துக்காரரை பாராட்டி எனக்கு என்ன நடக்க போகுது? ஏன் தெரியுமா? வந்தோன்னு உங்களுக்கு சாப்பாடு போட்டு ஏசி ஆள் கொடுத்து இந்த மீட்டிங்க்கு செலவு பண்ணாரு. வேற ஒண்ணுமே இல்லை. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. நீங்க உடனே குரல் சொல்றீங்க, என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். இத்தனை எதுக்காக செல்லி செய்கிறான்னா, சென்ற விடத்தை செலவிடாது நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அறிவு அற்றம் காக்கும் கருவி. ஏ தமிழ் ஜனமே, கெட்டு போயிடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது தொகுதிகள்லையும் நாற்பதுலையும் பாண்டிச்சேரியும் சேர்த்து பிஜேபி வரணும். நானூறு சீட்டுல மோடி ஜெயிக்கணும். நீங்க இதெல்லாம் நான் பேசும்போதுன்னா என்ன வலி வலிச்சிருக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு தமிழை தவிர வேற ஒன்றும் தெரியாது. நான் ஒரே ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், வயிறு எரிஞ்சு சொல்கிறேன். ஆதீனம் செங்கோல் கொடுக்குறாரு, கொடுத்தது பெருசு இல்லை. அச்சாம் பாருங்க, நம்மாளு நெடுஞ்சாங்கடையா பெத்த தாய் தந்தையை விழுந்து வணங்குற மாதிரி. சார் ஆதாரத்தோட பேசுறேன். தர்மபுரம் இருக்காங்க, அங்க திருவாடுதுறை இருக்காங்க, குன்றக்குடி மடம் இருக்கு. அதை விட ரொம்ப முக்கியம் பொம்மபுரம் ஆதீனம் இருக்கு, மதுரை ஆதீனம் இருக்கு, முப்பது ஆதீனம் இருக்கு. செங்கோல் கொடுத்தது பெரிய விஷயம் இல்லை. நீங்க கொண்டு போய் நல்லா வருது. அப்புறம் ஐம்பது வருஷம் எங்கே வச்சிருந்தீங்கன்னே தெரியல. இதை கொண்டு வந்து கொடுத்ததுக்கு நீங்க விமர்சனம் பண்ணீங்கல்ல. ஏண்டா, தமிழ்நாட்டில் மட்டும் இருந்த தேவாரத்தை திருவாசகத்தை பாராளுமன்ற கட்டிடத்தில் கொண்டு போய் ஒழிக்க செய்த பெருமை எங்கள் மோடிஜிக்கு மட்டும்தான் உண்டு. நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு பாருங்க. நேருட்ட கொடுக்கும்போது ராஜரத்னம் புள்ள வாசிச்சிருக்காரு. இப்ப நாயினை வாசிக்க போனது யார் தெரியுமா? மயிலாப்பூர் கபாலி கோவிலில் டெய்லி வாசிக்கிறவர். அவரை கூட்டிட்டு போய் வாசிக்க சொல்லியிருக்காங்க. ஒரு ராகம் வாசிச்சிருக்காரு. பத்தடி போன பிரதமர் திருப்பி வந்து இன்னும் கொஞ்சம் வாசிங்கன்னு வாசிக்க சொன்னது இல்லையா? அது இல்லை சிறப்பு. அவர் வாசிச்சதுக்கு இப்படி தலை குமிஞ்சு வணங்கினாராம். இவர் இணையதளத்தில் பேசுகிறார் அந்த நாதஸ்வர கலைஞர், முப்பது வருஷமாக கபாலிக்கும் கடவுளுக்கும் வாசித்தேன், எனக்கு பத்மஸ்ரீயோ பத்ம விபூஷனோ வேண்டாம், பாராளுமன்ற கட்டிடத்தில் தேவாரம் திருவாசகம் ஓங்கும் போது என்னுடைய தமிழினுடைய கீர்த்தனையை நான் வாசித்தேன், அதை விட ரொம்ப ஒரு தேசபக்தி பாடல் வாசித்தேன், ரெண்டு நிமிஷம் நின்று பாட்டை கேட்டுட்டு எனக்கு ஒரு வணக்கம் போட்டாரு. நான் வாசித்த வாசிப்புல எனக்கு பதில் வணக்கம் போடணும்னு தோணலை, நான் கலையில ஒன்றிட்டேன், அவர் கலைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையில ஒன்றிட்டாரு. மறுநாள் கடவுளுக்கு முன்னாடி கண்ணாடியில போய் நின்று அவருக்கு எப்படி பதில் வணக்கம் சொல்லியிருக்கணும்னு செஞ்சு செஞ்சு பார்த்தேன். கண்ணில் தண்ணி தான் வருது. எங்க அப்பா சொல்லுவாரு, வளைந்தே வளர்வது சிறுமை, வளர்ந்த பின் வளைவது பெருமை. அதை மோடியிடம் பார்த்தேன். எரியுதுரா உடம்பு, எரியுதுரா, ஏமாத்துறீங்க. இங்க பாருங்க, மோடி வந்து எனக்கு ஒன்றும் ஆக போறதில்ல. தமிழ்நாடு நாசமா போகாம நல்லா இருக்கணும்னா மோடியை தவிர எவனாலையும் நாட்டை காப்பாற்ற முடியாது. இன்னும் ஆட்டமே ஆரம்பிக்கல, இப்பதானே வந்திருக்கோம் நாங்க. நம்ம தம்பி உதயநிதி இருக்கார்ல, தெரியுமில்ல உங்களுக்கு, மகா கட்டிக்காரரு. அவர் சட்டசபையில் பேசினாரு, எங்கள் தாத்தா கலைஞர் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர், அவரை விட தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின்ஜி அவர்கள் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர்னு. உங்க எல்லாருக்கும் சொல்றேன், உலகத்திலேயே ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர் மோடிஜி தான். மோடிஜியை விட ரெண்டு மடங்கு டேஞ்சரஸ் அமித்ஷாஜி. அமித்ஷாஜியும் மோடிஜியை விட மோசமான டேஞ்சரஸோ டேஞ்சரஸ் ஐயா அண்ணாமலை. இது புரிஞ்சிருந்தா கைத்தட்டு கலப்பிருப்பீங்க. ஏ ஆமா, இடையில எந்திரிச்சு போகணும்னு நினைச்சா ரெண்டு ரெண்டு பேரா போகணும், அஞ்சு அஞ்சு பேரா போய் எனக்கு மூ நாம என்ன நயன்தாராவா மூஞ்சி தெரிகிறதுக்கு பேச்சு தெரிஞ்சா போதும். விட்டுருங்க விட்டுருங்க சார், பரவாயில்ல. இப்போ தெரியுதா? ஒன்றும் இல்லை. இப்போ எப்படி எனக்கு ஆரம்பிக்கிறதுனே தெரியல. இந்த காலைல கும்பகோணத்தில் ராயாஸில் போய் காப்பி குடிச்சிக்கிட்டு இருந்தேன். எழுபத்தி ரெண்டு வயசு ஒரு அம்மா செல்ஃபி எடுத்துக்கிச்சு என்கிட்ட. நான் பதறிட்டேன். நமக்கு எந்த லட்சணமும் கிடையாது. என்னைய உனக்கு தெரியுமாமான்னு கேட்டேன். ஜீ தமிழில் டெய்லி உங்கள் ஜோசியம் கேட்டு தான் வெளியில் கிளம்புவேன், நீங்கள் தானே அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன்னுச்சு. பதறிட்டேன் செல்லி சார். நடந்த உண்மை. சாப்பிட்ட காசு கொடுக்காம ஓடி வந்துட்டேன். அதனால இப்படி பயணப்பட்டெல்லாம் வர்றது வேற எதுக்கும் இல்லை. வேற ஒன்றே ஒன்று சொல்கிறேன். கடந்த ஒரு வாரமாக தான் தொழிலை விட்டுட்டு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாயை செலவு பண்ணி, எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசு தான் எனக்கு ஆகுது, பதிமூணு வயசில் மேடைக்கு ஏறி இருக்கேன். நான் சத்தியம் சொல்கிறேன், முப்பத்தி மூணு வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கேன். இருபத்தி எட்டு நாடுகளுக்கு போயிட்டேன். எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கையில் மூணு மணிக்குன்னு ஒரு கூட்டத்தை போட்டு இது வரைக்கும் ஆறு மணிக்கு தான் பேசைய மேடைக்கு கூப்பிடுவாங்க. மூணு மணிக்கு கூப்பிட்டு மூணு பத்துக்கு மேடையை கொடுத்த ஒரே மேடை பாரதிய ஜனதாவினுடைய மேடை. அதான் ஒழுக்கம், அதான் ஒழுக்கம். அந்த ஐயா அந்த கொஞ்சம் நில்லுங்க வாங்க, நீங்க தான், அவர் தான் இந்த இவர் பணத்தை போட்டு உக்காந்துருக்கீங்களே வாங்க. இந்த இவருக்கு கைத்தட்டு. நான் என்ன செல்லி சாரில் எனக்கு முன்னாடி பேசினவர், தலைவர், செயலாளர் அண்ணாமலைஜி, இங்கே வந்திருக்க உங்களுக்கு என்னுடைய குருமூர்த்தி சாரு, நண்பர்கள் லட்சம் பேர் வந்திருக்கீங்க. நீங்கள் யாருக்கு தெரியுமா கைத்தட்டணும்? நமக்கு வயறார சமைச்சு பதினேழு வகை உணவை ஒழுக்கத்தோட அரை மணி நேரத்தில் பரமாறினாங்கல்ல, அவங்களுக்கு முதல்ல நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க, பத்தாது. அதை விட ரொம்ப முக்கியம், காலையிலையும் மாலையும் நமக்கு யூரின் இன்ஃபெக்ஷனே வந்து அப்பல்லோ போகாமல் நம்ம யூஸ் பண்ணுற டாய்லெட்டை சுத்தப்படுத்துகிறவங்களுக்கும் கைத்தட்டு கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம மறந்துடுவோம். அதை விட இந்த காம்பேரிங் பண்ணுறாங்க பாருங்க, வாமா இந்த அம்மாவுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. தமிழை நல்லா உச்சரிக்கிறாங்க. ஏன்னா நான் திராவிடம் சன் டிவியில் வந்து பகுத்தறிவு, ஆனால் ராசி பலன் போடுவாங்க. இதெல்லாம் சொன்னா நொன்ன டே உங்களை எல்லாம் தோல் உரிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம்.
போதும், அறுபது வருஷம் நீங்க ஏமாத்தினது போதும், இனிமே ஏமாத்த விட மாட்டோம். உண்மையிலுமே அந்த அம்மா இன்னு இன்னு இட்டு இப்பு இரு இச்சு எல்லாத்தையும் நல்லா சொல்லுது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம எப்படி கேட்டோம், ரேடியோ மிர்ச்சி சம ஆட்டு மச்சு துப்பு எச்சிங்கிறான், வாயில தர்பையை போட்டு பொசுக்க. அறுபது வருஷமா திராவிடம் பேசுறான், பகுத்தறிவு பேசுறான், திருக்குறள் பேசுறான், ஒரு திருக்குறள் கூட சொல்ல மாட்டேங்கிறான். முதல்ல இந்த காம்பேர் பண்ண சகோதரிக்கு நல்லா கைத்தட்டுங்க. நான் உங்க செல்லிஜிட்ட கேட்டேன், ஐயா எவ்வளவு நேரம் பேசலான்னு. நான் நல்ல மனுஷன், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க, நாலு மணிக்கு நான் மைக்கை ஆஃப் பண்ணிடுவேன்ட்டாரு. அடுத்து நம்மாள் கும்பகோணம் சார், கூட்டத்தை பற்றி நினைக்காதீங்க, லைவ் வேறு போயிட்டுருக்கு. ஆனால் என்னையை பற்றி அவருக்கு தெரியாது. நான் டிவி ரேடியோவில் பேசுகிற ஆள், அங்கே ஆளே இருக்க மாட்டாங்க. நான் ஆள் இல்லாமையே ஆறு மணி நேரம் பேசுகிறவன். இப்போ இங்கே எண்ணூற்றம்பது பேர் உட்காந்துருக்கீங்க. தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் சிரிச்சே பிஜேபி மேடையில் தான் ஏன் பார்க்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாவட்ட செயலாளர், பொருளாளர், தலைவர் நீங்கள் தான் எந்திரிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பாருங்க, நான் பேசினா அவர் இப்படி உட்காந்துருக்காரு. இந்த பாருங்க, இவங்களுக்கு மட்டும் இல்லை, போஸ்டர் ஓட்டின தம்பிகள் வரைக்கும் திருவடியை தொடுவதற்கு கடமைப்பட்டிருக்க. போதும். இவங்க அந்த தமிழ் தமிழ்னே ஓட்டினாங்க. சாகும் பொழுதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மனமே வேக வேண்டும், வீழ்ச்சி ஒரு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசையடைந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சி தன்னை வஞ்சகத்தை பொறாமை தன்னை தொகையாக எதிர்நிறுத்தி தூள் தூளாக்கும் கால் சிந்த மரச்செயல்கள் அறவும் வேண்டும், கடல் போல செந்தமிழை பெருக்க வேண்டும்னு சொல்லிட்டு ஓடாத ட்ரெயின்ல தலை வச்சு படுத்திருந்தாங்க. புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். எங்கால் வந்தார் பாரதியார். தேசம் உயர வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழங்க வேண்டும், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திரடி பாப்பா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிவது எங்கும் காணோம், யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை, கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் ஆண்மை இருந்தும் கோலனாய் அஞ்சுபவனே ஒரு சொல் கேளீர், வீட்டு பாஷைகளை கற்கிலாய் வேறு வேறு பாஷைகளை கற்பாய், நீ பிரெஞ்சு படி, உருது படி, சான்ஸ்கிரிட் படி, ஹிந்தி படி, எல்லாம் படி, ஆனா உன் தாய்மொழி தமிழ தப்பு இல்லாம படின்னு சொன்னாரு. இந்த ஆராசான்னு ஒரு புத்திசாலி இருக்காரு தெரியுமா? மகா கட்டிக்காரு. அடாடாடாடாடா என்னமா பேசுவார் தெரியுமா?
மத்திய மந்திரியா வேற இருந்தார்ல, ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது. எதையாவது ஏழரையை கூட்டி தெரு தெருவில் இழுத்து விட்டுறாதீங்க. நாளைக்கு நான் அடுத்த கூட்டத்துக்கு போகணும். ஆ ராசா என்னமா பேசுகிறார் தெரியுமா? இப்போ நான் அவருக்கு பதில் சொல்கிறேன். இப்போ நான் நாலஞ்சு பேர் படிப்பேன், அது கை தட்டினா நான் பொறுப்பு இல்லை. செல்லிஜி. Sunshine senior secondary Madipakkam, Sunshine Montessori Velachery, Sunshine Gopalapuram, Sunshine Chromepet. இந்த ஸ்கூலில் வெறும் விளம்பரம் எப்படின்னா தேவாரம், திருவாசகம், திருக்குறள் மட்டும்தான் சொல்லித்தராங்க. சாட்சி இங்கே இருக்கு. கைத்தட்டு பத்தாது, இந்தாங்க சாட்சி. அப்புறம் நீங்க கூகுளுக்குள்ள போய் சர்ச் பண்ணீங்கன்னா எப்படி தமிழ்ல மறைமலை அடிகள் லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க பாருங்க. அடாடாடாடாடாடா. இதெல்லாம் நானும் முதல்வர் மாதிரியே சொல்றேன், யார் நடத்துறான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆனா தமிழ்நாட்டில் நாலு பேர் கிளம்பியிருக்கோம். இவ்வளவு நீங்க இருக்கு அத்தனை பேரையும் சேர்த்து எங்க அண்ணாமலை வச்சு செய்கிறாரு. அவர் கொஞ்சம் அடிச்சு விட்டா எங்க ரவி வச்சு வச்சு செய்கிறாரு. அதுக்கப்புறம் விட்டா மாரிதாசு வச்சு வச்சு செய்கிறாரு. அவர் கொஞ்சம் விட்டா சவுக்கு சங்கர் செய்கிறாரு. இத்தனையும் செஞ்சதுக்கு அப்புறம் பாண்டே வேற தோச்சு தொங்க போடுறாரு. சரி, அவர் தான் கிளிப்பு போட்டார்னா நம்ம ப்ரொஃபசர் சீனிவாசன் எடுத்து பொன்முடியை மடிச்சு பாக்கெட்ல வைக்கிறாரு. இதெல்லாம் புரிஞ்சா கைத்தட்டு கிளப்பி இருக்கணும். இந்த திராவிடம் பேசுற ஆ ராசா அண்மையில மகா பெரியவர் பத்தி, நீதியரசர்கள் பத்தி என்னென்னமோலாம் பேசினாரு. மோடிஜியை தெரியுமா? ஏ நீ கும்மிடி பூண்டியை தாண்டாத ஆளு. நான் பந்தயம் கட்டுறேன், திராவிடம் பேசுற எந்த தலைவனுக்காவது தைரியம் இருந்தா வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் மோடி நிக்கிற தொகுதியில் எதிர்த்து நின்று டெபாசிட் வாங்கிட்டீங்கன்னா நான் பேசுறதே விடுறேன்டா. சிந்திக்கணும். சும்மா நம்ம தெருவை விட்டே தாண்டாம கரடி விடுறாங்க. எது தமிழ் பற்றுன்னு இப்ப சொல்றேன் பாருங்க. ஐயா கும்பகோணம் எட்டு பவுனு. ஒரு நிகழ்ச்சி நடத்துறவர் சிரிச்சே இப்பதான் பாக்குறேன். அங்கிருந்து பின்னாடி ஒருத்தர் ஒன்பது பவுனு. அடாடா சார், மற்ற இடத்துல காசுக்காக பேசுவேன், இங்கே தான் மனுஷனுக்காக பேச வந்திருக்கேன்.
இப்ப பாருங்க, எது தமிழ்னு தெரிஞ்சுக்கங்க. தாத்தா ஓடி வந்து சொன்னாரு, டே தம்பி, நீ சமஸ்கிருதம் படி அந்த லோகத்தில் நல்லா இருக்கலாம்னு. அப்பா ஓடி வந்து சொன்னாரு, தம்பி நீ இங்கிலீஷ் படி இந்த லோகத்தில் நல்லா இருக்கலாம்னு. நான் ரெண்டு லோகத்திலேயே நல்லா இருக்க தமிழ் படிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு திராவிடம் பேசக்கூடியவர்களும் சேர்த்து தமிழ் படிக்க காரணமாக இருந்தது கும்பகோணத்திற்கு பக்கத்திலே வறுமையோடு படித்து தமிழை ஓலைச்சுவடிகளிலிருந்து மாற்றி கொண்டு வந்த தமிழ் தாத்தா உவேசா என்பதை மறந்துவிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. எப்படி ஏமாத்திருக்காங்க பாருங்க. இந்த மகாத்மா காந்தி இருந்தார்ல, ஏன்னா சன் டிவி சுதந்திர தினத்துக்கு கூட சிரேயா பேட்டி தான் போடுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் உப்பு சத்தியாகிரகத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க. வஉசியோட செக்கிழுத்தாங்க, சுப்பிரமணிய பாரதியோட எழு அடாடாடாடாடா இந்த வைரமுத்து மகா கவிஞன். நேற்று வரைக்கும் அந்த பேனா பேப்பரில் எழுதி நிச்சான், இப்போ காற்றுல எழுதுமா, நல்லா வந்துருது. நீங்க எல்லாம் படித்தவங்கன்னு பேசாம போறேன். ஆனா எங்க அண்ணன் தமிழருவி மணியன் ஒரு வார்த்தை சொன்னாலும் நல்ல வார்த்தையா சொன்னார். கலைஞருக்கு பேனா வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா அதை விட மதுக்கோப்பையை வச்சிருங்க ரொம்ப நல்லதுன்னு சொன்னார். சொன்னவர் தமிழருவி மணியன், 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 ஆதரிப்பவர் மணிகண்டன். செல்லி சார் குமிஞ்சி சிரிக்கிறாரு. உண்மையை சொல்றேன், நான் எதுவும் போலியா பொய்யா சொல்லலை, நடக்கிறத ஆதாரத்தோட சொல்றேன். மகாத்மா காந்தி தாழ்வுற்று மறிமை விஞ்சி விடுதலை தவறிக்கேற்று பால் பற்றி நின்றதாமோர் பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த எம்மான் மகாத்மா வாழ்கன்னு சொல்ற காந்தி குஜராத்தில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் சுதந்திர போராட்டத்தில் பேசினார். அந்த பேச்சை கேட்டுட்டு மகாகவி பாரதி நவ இந்தியா பத்திரிகையில் காந்திக்கு ஒரு கடிதம் எழுதினார். மிஸ்டர் காந்தி, நீங்கள் சுதந்திர வேள்வி குறித்து குஜராத்தில் பேசினீர்கள், மகிழ்ச்சி. ஆனாலும் உங்கள் பேச்சில் ஒரு குறை. இந்தியாவில் அதிகம் பேர் பேசக்கூடிய ஹிந்தியில் பேசியிருக்க வேண்டும், இல்லை என்றால் உங்கள் தாய்மொழி குஜராத்தில் பேசியிருக்க வேண்டும். அதை விடுத்து நீங்கள் ஆங்கிலத்தில் பேசியது முறையன்றுன்னு எழுதினார். இதை படிச்சுட்டு இருங்க, இதை படிச்சுட்டு காந்தி பாரதிக்கு ஒரு கடிதம் போட்டார். மிஸ்டர் பாரதி, இதை சொல்வதற்கு நீ ஏன் எனக்கு ஆங்கிலத்தில் கடிதம் எழுதினாய்? அதை படிச்சுட்டு பாரதி எழுதுறான், பிறருடைய குறைகளை குற்றங்களை சுட்டி காட்டுகின்ற போது உலகத்தின் உயர்ந்த மொழியாகிய என் தாய்மொழியை நான் பயன்படுத்துவது இல்லை. அதுதான்டா தமிழ் பற்று.
அடாடாடா, நம்மாளு. அடுத்து இந்த செங்கோலுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. செங்கோல் ஏன் கொடுத்தான்? உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? நான் மனசாட்சியோட கேட்குறேன். நீங்கள் சார், நான் நடந்த உண்மை சொல்கிறேன். அண்மையில் நான் மலேசியாவுக்கு போயிருந்தேன். திருக்குறளும் அறமும்னு நான் அரை மணி நேரம் பேசினேன். திராவிட பேராசிரியர் ஒருத்தர் வந்தார். அவர் திருக்குறளும் வாழ்க்கையும்னு பேசினார். ஐம்பது நிமிஷம் பேசியிருப்பார். எப்படி பேசினார் தெரியுமா? திருக்குறள் அல்ல அல்ல அமுதசுரபி, திருக்குறளில் அறம் பொருள் இன்பம் இருக்கிறது. திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். திருக்குறள் ஒவ்வொருவனும் படிக்க வேண்டும். கடைசி வரைக்கும் ஒரு குறள் கூட சொல்லாம பாவி முடிச்சுட்டான். அன்னைக்கு ஒரு நீதியரசர் சொன்ன மாதிரி திராவிடத்துக்குன்னு தனி குறள் இருக்கும்ல, அந்த குறள்ல அந்த குறள்ல. அப்புறம் நான் சொன்னேன், மோடிஜியை பாருங்க, ஐநா சபைக்கு பேச போறாரு. எப்படி தெரியுமா ஆரம்பிக்கிறாரு? தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. கிணத்துல தோண்ட தோண்ட தண்ணி வர்ற மாதிரி படிக்க படிக்க அறிவு வரும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. உலகத்துல திருக்குறள் சொல்ல வேண்டிய நீங்க திருக்குறள் சொல்லல, உலகமுள்ளா சுத்துற எங்க மோடிஜி திருக்குறள் இல்லாம மேடைய சொல்றதில்லை. எங்கே போகிறோம்னு நீங்க யோசிங்க. இப்ப நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த கும்பகோணத்துக்காரரை பாராட்டி எனக்கு என்ன நடக்க போகுது? ஏன் தெரியுமா? வந்தோன்னே உங்களுக்கு சாப்பாடு போட்டு ஏசி ஆள் கொடுத்து இந்த மீட்டிங்க்கு செலவு பண்ணாரு. வேற ஒண்ணுமே இல்லை. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. நீங்க உடனே குறள் சொல்றீங்க, என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். இத்தனை எதுக்காக செல்லி செய்கிறான்னா, சென்ற விடத்தை செலவிடாது நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அறிவு அற்றம் காக்கும் கருவி. ஏ தமிழ் ஜனமே, கெட்டு போயிடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது தொகுதிகள்லையும் நாற்பதுலையும் பாண்டிச்சேரியும் சேர்த்து பிஜேபி வரணும். நானூறு சீட்டுல மோடி ஜெயிக்கணும். நீங்க இதெல்லாம் நான் பேசும்போதுன்னா என்ன வழி வலிச்சிருக்கோம் எங்களுக்கு. எங்களுக்கு தமிழை தவிர வேற ஒன்றும் தெரியாது. நான் ஒரே ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், வயிறு எரிஞ்சு சொல்கிறேன். ஆதீனம் செங்கோல் கொடுக்குறாரு, கொடுத்தது பெருசு இல்லை. அச்சாம் பாருங்க, நம்மாளு நெடுஞ்சாங்கடையா பெத்த தாய் தந்தையை விழுந்து வணங்குற மாதிரி சார், ஆதாரத்தோட பேசுறேன். தர்மபுரம் இருக்காங்க, அங்க திருவாடுதுறை இருக்காங்க, குன்றக்குடி மடம் இருக்கு. அதை விட ரொம்ப முக்கியம் பொம்மபுரம் ஆதீனம் இருக்கு, மதுரை ஆதீனம் இருக்கு, முப்பது ஆதீனம் இருக்கு. செங்கோல் கொடுத்தது பெரிய விஷயம் இல்லை, நீங்க கொண்டு போய் நல்லா வருது. அப்புறம் ஐம்பது வருஷம் எங்கே வச்சிருந்தீங்கன்னே தெரியல. இதை கொண்டு வந்து கொடுத்ததுக்கு நீங்க விமர்சனம் பண்ணீங்கல்ல. ஏண்டா, தமிழ்நாட்டில் மட்டும் இருந்த தேவாரத்தை திருவாசகத்தை பாராளுமன்ற கட்டிடத்தில் கொண்டு போய் ஒழிக்க செய்த பெருமை எங்கள் மோடிஜிக்கு மட்டும்தான் உண்டு. நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு பாருங்க. நேருட்ட கொடுக்கும்போது ராஜரத்னம் புள்ள வாசிச்சிருக்காரு. இப்ப நாயினை வாசிக்க போனது யார் தெரியுமா? மயிலாப்பூர் கபாலி கோவிலில் டெய்லி வாசிக்கிறவர். அவரை கூட்டிட்டு போய் வாசிக்க சொல்லியிருக்காங்க. ஒரு ராகம் வாசிச்சிருக்காரு. பத்தடி போன பிரதமர் திருப்பி வந்து இன்னும் கொஞ்சம் வாசிங்கன்னு வாசிக்க சொன்னது இல்லையா? அது இல்லை சிறப்பு. அவர் வாசிச்சதுக்கு இப்படி தலை குமிஞ்சு வணங்கினாராம். இவர் இணையதளத்தில் பேசுகிறார் அந்த நாதஸ்வர கலைஞர், முப்பது வருஷமாக கபாலிக்கும் கடவுளுக்கும் வாசித்தேன், எனக்கு பத்மஸ்ரீயோ பத்ம விபூஷனோ வேண்டாம், பாராளுமன்ற கட்டிடத்தில் தேவாரம் திருவாசகம் ஓங்கும் போது என்னுடைய தமிழினுடைய கீர்த்தனையை நான் வாசித்தேன், அதை விட ரொம்ப ஒரு தேசபக்தி பாடல் வாசித்தேன், ரெண்டு நிமிஷம் நின்று பாட்டை கேட்டுட்டு எனக்கு ஒரு வணக்கம் போட்டாரு. நான் வாசித்த வாசிப்புல எனக்கு பதில் வணக்கம் போடணும்னு தோணலை, நான் கலையில ஒன்றிட்டேன், அவர் கலைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையில ஒன்றிட்டாரு. மறுநாள் கடவுளுக்கு முன்னாடி கண்ணாடியில போய் நின்று அவருக்கு எப்படி பதில் வணக்கம் சொல்லியிருக்கணும்னு செஞ்சு செஞ்சு பார்த்தேன். கண்ணில் தண்ணி தான் வருது. எங்க அப்பா சொல்லுவாரு, வளைந்தே வளர்வது சிறுமை, வளர்ந்த பின் வளைவது பெருமை. அதை மோடியிடம் பார்த்தேன். எரியுதுரா உடம்பு, எரியுதுரா, ஏமாத்துறீங்க. இங்க பாருங்க, மோடி வந்து எனக்கு ஒன்றும் ஆக போறதில்ல. தமிழ்நாடு நாசமா போகாம நல்லா இருக்கணும்னா மோடியை தவிர எவனாலையும் நாட்டை காப்பாற்ற முடியாது. அடுத்து அடாடாடாடா, பாராளுமன்ற கட்டிடத்தை முர்முவை ஏன் கூப்பிடவில்லை? அடாடாடா, மகா கட்டிக்காரன் நம்மால் மாதிரி இருங்க, எவிடன்ஸோட வந்திருக்கேன். வச்சு செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டா அதில் இதே பண்ணக்கூடாது. ஏய், இங்கே கவுன்சிலர் பொண்டாட்டி செத்துட்டாலே பத்து நாளைக்கு வந்து நிற்கிறாங்க. உண்மையா இல்லையா?
எம்எல்ஏன்னா ஆபீஸ் பக்கமே போக மாட்டேங்கிறாங்க. மந்திரினா என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சின்னா பத்து மாதம் கருவில் சுமந்து பெற்ற தாய் என்ன வயசாக இருந்தா என்ன? ஆதிசங்கர பகவத் பாதா எழுதுறாரு, உலகத்திலேயே துறக்க முடியாத துறவு தாய் துறவுன்னு. பட்டினத்தார் எழுதுறாரு, ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்றேன்னு எழுதுறாரு, உலகத்திலேயே மனுஷனால துறக்க முடியாத துறவு தாய் துறவுன்னு. பெத்த தாயை செத்ததுக்கு சார் ஒரு கவர்மெண்ட் வண்டி தான் வீட்டு வாசல்ல நிற்கக்கூடாதுன்னு சொன்ன உலகத்திலேயே ஒரு பிரதம மந்திரி உண்டுன்னா ஏ கைத்தட்டு பத்தாதியா அதுக்கு? இந்த எவிடன்ஸ் அது பெருசு இல்லை. அடுத்த வார்த்தை சொல்றாரு பாருங்க, தேசிய கொடியெல்லாம் போடக்கூடாது, எங்க அம்மா வேற நான் வேற. அது சொன்னதும் பெருசு இல்லை. அந்த நாலு பாதுகாப்பு அதிகாரியை தவிர தானே தோள் தூக்கினாரு. நம்ம ஊரா இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, வெங்காய வெடி போட்டு தெருவையே காலி பண்ணியிருப்பாங்க. உன் ஏ சத் வெக்கமா இருக்குடா, வெக்கமா இருக்கு. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, அது பண்ணது பெருசு இல்லைங்க. மூணு மணி நேரத்துல போய் அரசாங்க வேலையை பார்க்கறேன்னு வந்தே பாரத்தை கொடியசைச்சு ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி துவக்கி வைக்கிறான்னா இதை விட ஒரு தவ வாழ்க்கை, துறவு வாழ்க்கை எவனாலையும் வாழ முடியாதுடா. நான் சிரிக்க சிரிக்க பேசுறவன் இன்னைக்கு வேதனையோட பேசுறேன். கர்ம வீரர் காமராஜர் வாழ்க்கையை நான் படிச்சிருக்கேன். யாரா இருந்தாலும் நல்லதை சொல்லணும். அவர் இறந்த பிறகு வாழ்ந்த வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கிட்டாரு, பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கிச்சு, அவருடைய உடலை நெருப்பு எடுத்துக்கிச்சு, காமராஜுங்கிற பேரை வரலாறு எடுத்துக்கிச்சு. ஜீவான்னு ஒருத்தர், ஆனானா இந்த தமிழ்நாட்டில் ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்காங்க பாருங்க, சீனிவாசன் சார் வச்சு செஞ்சாலும் திருந்த மாட்டேங்கிறாங்க. நீங்க சீனிவாசன் சார் இல்லாத போது ஒரு கைத்தட்டு கொடுங்க, அறிவு சொரூபங்க, பத்தாதுங்க, கொல்றா மனுஷன். ஆறு என்ன பதில் சொல்ல முடியல. இப்ப அடுத்து எங்க அண்ணன் பாண்டே வருவாப்புல, வச்சு செய்வாப்புல உங்களை. ஏய் நான் இன்னைக்கு செல்லி சாருக்கு முன்னாடி சொல்றேன், கோச்சுக்காதீங்க, நான் பக்கா அம்மா ஆள் தான். நான் மேடைக்கு மேடை மாற்றி பேச மாட்டேன். ஆனால் அம்மா எப்படி ஒரு இஸ்லாமியர் அப்துல் கலாம் ரெண்டாவது முறை வரணும்னு நினைச்சாங்க, காரணம் என்ன தெரியுமா? அப்துல் கலாம் பேரை முதலில் முன்மொழிந்தவர் இந்தியாவினுடைய தங்க மனிதர் அடல் பிகாரி வாஜ்பாய் என்பதை மறந்துவிடக்கூடாது.
என்ன ஏமாத்துறீங்க? முர்முவை கூப்பிடல, முர்முவை கூப்பிடல. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், வீடு வீடாக பேப்பர் போட்டே படித்தார்ல, பேப்பர் பேப்பராக தலையங்கத்தில் வந்துச்சுல்ல, வேற்றுமையில் ஒற்றுமைன்னார்ல, சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்து ஜனாதிபதியாக உயர்ந்தார்ல, அவருக்கு நீங்கள் ரெண்டாவது முறை ஜனாதிபதி ஆக்கணும்னு கட்டையை போட்டது யாருன்னு நீங்கள் சிந்திங்க. அடுத்து நான் சொல்கிறேன் சார், ஒரே ஒரு விஷயம் முத முதல்ல நீங்கள் மறந்துடக்கூடாது, தயவு செய்து யோசிச்சு பாருங்க. நீங்கள் மோடி ஜெயிச்சு ஜன வந்ததுக்கப்புறம் ராம்நாத் கோவிந்த்னு ஒருத்தரை கொண்டு வந்தார். அவர் எந்த கம்யூனிட்டின்னு தெரிஞ்சா கைத்தட்டுங்க, இல்லாட்டி வேண்டாம். முர்முவை பற்றி இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்தியாலேயே ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த சகோதரியை பாரத மாதாவாக நினைத்து என் தேசத்தில் சமத் உண்மையான அம்பேத்கர் கனவு கண்ட கனவை நினைவாக்கக்கூடிய ஒரு தலைவன் உண்டுன்னா அது மோடிஜி தான். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்துல் கலாமை கொண்டு வந்ததும் சரி, மோடியை கொண்டு வந்ததும் சரி, மறந்துடாதீங்க, முர்முவை கொண்டு வந்ததும் சரி, இது எல்லாம் விட்டுருங்க. எங்க அண்ணன் பாண்டே வந்துட்டாரு, நான் வச்சு செஞ்சிட்டேன், அவ்வளோதான், என்னால் முடியலை, நான் அடித்தது போக நீங்கள் அடித்து தோய்ங்க. பாண்டே அடித்து தோய்க்கிறது பிடிச்சிருந்தா ஒரு கைத்தட்டு கொடுங்க, இல்லாட்டி விட்டுட்டு போங்க.